தமிழர் பகுதிகளில் முன்னிலையில் இருக்கும் ரணில், அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவிப்பு. கச்சைத்தீவிற்கு வந்தடைந்த இந்திய கடற்றொழிலாளர்கள் திருப்பி அனுப்பி வைப்பு. மன்னார் நீதிமன்றம் மீதான தாக்குதல் தொடர்பில் நால்வர் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வரிசை யுகத்தை மாற்றிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க என்கின்றார் விஜயகலா மகேஸ்வரன். ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் விக்னேஸ்வரன் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கனடாவுக்கு இனி செல்ல முடியாது, பிரதமரின் அதிரடி அறிவிப்பு.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் ரணில் விக்ரமசிங்க பதுளை, நுவரெலியா, மாத்தளை, யாழ்ப்பாணம், கண்டி, வவுனியா, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் முன்னிலையில் இருக்கின்றார் என்று அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். அகலியகுட பிரதேசத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 30 வருட யுத்தத்திற்கு முடிவு கட்டி தேசிய பாதுகாப்பை உறுதி செய்தவர் மஹிந்த ராஜபக்ச. அதேபோன்று நாட்டிற்கு பொருளாதார பாதுகாப்பும் உணவு பாதுகாப்பும் சுகாதார பாதுகாப்பும் முக்கியமானது. கொரோனா தொற்றினால் 16,000 பேர் உயிரிழந்தனர். ஏனைய நாடுகளில் பெருமளவானவர்கள் உயிரிழந்தனர். சுற்றுலா பயணிகள் அனைவரும் வெளியேறியிருந்தனர். வெளிநாட்டில் பணிபுரிவோருக்கு தாய்நாட்டுக்கு வர நேரிட்டது. வெளிநாட்டு கையிருப்பு வீழ்ச்சியடைந்தது. இதனால் எரிபொருள், கேஸ் கொள்வனவு செய்ய பணம் இருக்கவில்லை. மின் உற்பத்திக்கான நிலக்கரி கொண்டுவர முடியவில்லை. பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. பொருளாதார யுத்தத்திற்கு முடிவு கட்டிய ரணில் விக்ரமசிங்கவிற்கு மக்கள் நன்றி கடன் செலுத்த வேண்டும். ரணில் விக்ரமசிங்க பதுளை, நுவரெலியா, மாத்தளை, யாழ்ப்பாணம், கண்டி, வவுனியா, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் முன்னிலையில் இருக்கின்றார். வெனிசூலாவில் ஒரு ராத்தல் பானுக்காக சண்டை பிடிக்கின்றனர். பல நாடுகள் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளன. அனுபவமுள்ள தலைவர் கையில் ஆட்சியை ஒப்படைக்க வேண்டும். பரீட்சார்த்தம் செய்து பார்க்கும் காலம் இதுவல்ல என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதன் காரணமாக கச்சைத்தீவிற்கு வந்தடைந்த 2 இந்திய கடற்றொழிலாளர்கள் பலாலி சர்வதேச விமான நிலையம் ஊடாக இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரக அதிகாரிகளால் அவர்கள் இன்று நண்பகல் சென்னைக்கு விமானம் மூலம் அனுப்பப்பட்டனர். 4 கடற்றொழிலாளர்களுடன் கடற்றொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இந்திய விசைப்படகு ஒன்று நேற்று முன்தினம் கடுமையாக காற்று வீசியதால் தண்ணீரில் மூழ்கி விபத்துக்குள்ளானது. இதன்போது அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த கடற்படையினரால் கச்சைத்தீவில் வைத்து 2 கடற்றொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் இருவர் காணாமல் போயிருந்தமையும் தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் பணியில் காணாமல் போன இருவரில் ஒருவர் நேற்று மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அதேவேளை கச்சைத்தீவுக்கு நீந்தி சென்ற 2 கடற்றொழிலாளர்களையும் கடற்படையினர் இந்திய தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்நிலையில் அவர்கள் இன்று யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக யாழ் இந்திய துணை தூதரக அதிகாரிகளால் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கடந்த 2012ஆம் ஆண்டு மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டமை தொடர்பான வழக்கின் தீர்ப்புக்காக இன்றைய தினம் மன்னார் மேல் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது 52 சந்தேக நபர்களில் 4 சந்தேக நபர்கள் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஏனைய 48 சந்தேக நபர்களும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த வழக்கின் வழக்கு தொடுநர் தரப்பிலான சாட்சியங்கள் யாவும் இந்த ஆண்டு மார்ச் மாதம் முடிவடைந்தது. ஒரு மாத காலத்திற்குள் எதிர்த்தரப்பு சாட்சியங்களுக்காக ஏற்கனவே தவணை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய தினம் மன்னார் மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த 52 சந்தேக நபர்களில் 4 சந்தேக நபர்கள் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏனைய 48 சந்தேக நபர்களும் விடுவிக்கப்பட்டனர். குறித்த 4 சந்தேக நபர்களுக்குமான தீர்ப்பு வழங்க மன்று ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த 4 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 4ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். கடந்த 2012ஆம் ஆண்டு மன்னார் நகரத்தை ஒட்டிய கோந்தைப்பிட்டி கடற்கரையோரத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய கடற்றொழில் துறை பகுதியிலிருந்து போரின் போது இடம்பெயர்ந்து புத்தளம் பகுதிக்கு சென்றிருந்த முஸ்லிம் கடற்றொழிலாளர்கள் திரும்பி வந்தபோது கோந்தைப்பிட்டி கடற்றொழில் துறையை தம்மிடம் முழுமையாக மீளத் தருமாறு கேட்டிருந்தனர். இதையடுத்து தமிழ் கடற்றொழிலாளர்களுக்கு என மன்னாரின் இரண்டாம் கட்டை பகுதியில் வேறு இடம் நீதிமன்றத்தால் ஒதுக்கப்பட்டது. ஆனால் அந்த இடத்திற்கு இன்னொரு முஸ்லிம் கடற்றொழிலாளர் ஒருவர் உரிமை கோரி தமிழ் கடற்றொழிலாளர்களுக்கு கடற்றொழில் செய்ய தடை விதிக்குமாறு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்நிலையில் குறித்த வழக்கு முடியும் வரையில் தமிழ் கடற்றொழிலாளர்களை கோந்தைப்பிட்டியிலேயே தொழில் செய்ய அனுமதிக்குமாறு மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து தமிழ் கடற்றொழிலாளர்களுக்கென மாற்று ஏற்பாடு செய்யப்படும் வரை அவர்களுக்கு போலீசார் பாதுகாப்பு அளிக்க வேண்டுமென நீதிமன்றம் 2013ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் திகதியன்று உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவை முஸ்லிம் கடற்றொழிலாளர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் தமிழ் கடற்றொழிலாளர்கள் உடனடியாகவே அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டுமென கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது நீதிமன்றம் மீதான தாக்குதலின் போது அதிகாரிகள், போலீசார், பொதுமக்கள் என பலரும் காயமடைந்தனர். மேலும் மன்னார் மேல் நீதிமன்றத்தின் கண்ணாடிகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டு ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. பின்னர் குறித்த சம்பவத்துடன் தொடர்புபட்டதாக 52 பேர் கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியாக மன்னார் மேல் நீதிமன்றத்தில் விசாரணைகள் இடம்பெற்று வந்தது. இந்நிலையில் 12 வருடங்களாக நடைபெற்று வந்த வழக்கின் விசாரணைகள் நிறைவுற்று இன்றைய தினம் தீர்ப்பு வழங்க ஒத்திவைக்கப்பட்டது. நாடு வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்ட போது தெற்கிலுள்ள பெரும்பான்மை உட்பட நாட்டு மக்களை வலிகளிலிருந்து காப்பாற்றிய ஒரே தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே என முன்னாள் கல்வி ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கும் வகையில் நேற்று வட்டுக்கோட்டை இளைய நட்சத்திரம் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கடந்த காலங்களில் பிழையான தலைவர்கள் தெரிவு செய்யப்பட்டு இந்த நாடு வங்குரோத்து நிலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. 2022ஆம் ஆண்டு அறகலைய போராட்டத்தின் போது எந்தவொரு அரசியல்வாதியும் நாட்டின் தலைமைத்துவத்தை பயம் மற்றும் நிதி காரணமாக பொறுப்பேற்க தவறிவிட்டார்கள். இந்நிலையில் தேசிய பட்டியலில் 5 வீதத்திற்குள் உள்வாங்கப்பட்டு ஜனாதிபதியாகிய ரணில் விக்ரமசிங்க 2 வருடங்களில் நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டெடுத்தார் என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
25 வருட காலங்களாக தொடர்ந்து பயணிக்கின்றோம். சிறந்த அரசியல் தலைவர், சர்வதேசத்திலே சிறந்து விளங்குகின்ற அரசியல் தலைவர் இன்று நாட்டை காப்பாற்றி இருக்கின்றார். சர்வதேசம் மதிக்கின்றது, இந்த நாட்டு மக்கள் மதிக்கின்றது. ஒரு சில இந்த கைகூலிகளும் ஒரு சில அரசியல் தலைவர்களும் இதை கைவிட்டு சேர்ந்து ஒன்று திரண்டு இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு, அபிவிருத்தியை செய்வதற்கு, நாட்டை அபிவிருத்தி அடைந்த நாட்டாக மாற்றுவதற்கு நீங்கள் இதை எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும். இன்று நீங்கள் பாருங்கள், அயல் நாட்டை எடுத்துக்கொண்டார் இந்தியாவிலே மோடி அவர் எத்தனை தடவையாக பிரதமராக இருக்கின்றார். இந்தியா எத்தனையா சர்வதேசத்திலே எத்தனையாவது நாடாக இருந்தது, இன்று எங்கு முன் வந்திருக்கின்றது என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வரலாறு கூறுகின்றது. அதே போல் இந்த நாட்டை நாங்கள் மாற்ற வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய வாக்குகளை எதிர்வரும் 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கேஸ் சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிடுகின்றார். உங்களுடைய வாக்குகளை அளித்து.
ஜனாதிபதி வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்க பேச்சில் மட்டும் வாக்குறுதியை வழங்குவார், ஆனால் தமிழ் மக்களுக்கு எதையும் செய்ய மாட்டார் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாகவும் பொது வேட்பாளர்களின் கூட்டங்களில் கலந்து கொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக பேசப்பட்டது.
நான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு முன்னர் ஆதரவு வழங்கி பேசியது உண்மை. அவர் எனது பள்ளி நண்பரும் கூட. 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக கலாநிதி விக்னேஸ்வரன் தலைமையில் தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளரும் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவுடன் பல பேச்சுக்களை நடத்தினோம். 13வது திருத்தம் தமிழ் மக்களின் நிரந்தர தீர்வாக நாம் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் குறைந்தபட்சம் அதிலுள்ள அதிகாரங்களையாவது நடைமுறைப்படுத்த ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். பேச்சுவார்த்தையில் 13ஐ நடைமுறைப்படுத்துவதற்காக நிபுணர் குழு பரிந்துரைகளை வழங்குவதற்காக நிர்மலா சந்திரகாசன் தலைமையில் நிபுணர் குழுக்கான பெயர்கள் வழங்கினோம். ஆனால் ரணில் விக்ரமசிங்க குறித்த குழுவை அங்கீகரிக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்க தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு விடயங்களில் சாதகமான நிலைப்பாட்டை கொள்வார் என்ற நம்பிக்கையில் அவர் மீது நம்பிக்கை வைத்தோம். ஆனால் ரணில் விக்ரமசிங்க பேச்சில் மட்டும் செயல்படுத்தும் நபராக காணப்பட்டாரே தவிர நடைமுறையில் தமிழ் மக்களுக்கு எதனையும் செய்யவில்லை. அதன் காரணமாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற அவசியத்தை முதலில் முன்வைத்து முன்மொழிந்தவர்களில் நானும் ஒருவன். நான் கொழும்பில் 2 தடவைகள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் பொது வேட்பாளரின் பிரச்சார கூட்டங்களுக்கு செல்ல முடியவில்லை. இருந்தாலும் எனது கட்சி சார்பில் அங்கத்தவர்கள் கலந்து கொண்டனர். நான் கலந்து கொள்ளாததை அறிந்தவர்கள் நான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கப் போவதாக புரளிகளை கிளப்பிவிட்டார்கள். ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் தமிழ் மக்களின் உரிமை சார்ந்த கோரிக்கைகளை முன்வைத்து தேர்தலில் போட்டியிடும் நிலையில் தமிழ் மக்கள் அவருக்கான அமோக ஆதரவை வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். கனடாவுக்கு குடிபெயரும் தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்க அந்நாட்டு அரசு முடிவெடுத்துள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட வேலைகளுக்காக கனடாவில் தற்காலிகமாக குடிபெயரும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதனால் கனடியர்களுக்கு வேலைவாய்ப்பு குறைந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. எனவே கனடிய நாட்டவர்களுக்கு, முக்கியமாக இளைஞர்களுக்கு அதிக வேலைவாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த முடிவை அரசு எடுத்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் ஐன்ஸ்டீன் ட்ரூட்டோ நேற்றைய தினம் அறிவித்திருந்தார். தொழிலாளர் பற்றாக்குறையை நிரப்பவும் குறைந்த ஊதியத்தில் வெளிநாட்டவர்கள் வேலைக்கு வருவார்கள் என்பதாலும் கடந்த 2022ஆம் ஆண்டில் கொண்டுவரப்பட்ட தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தின் கீழ் அதிகமானோர் அங்கு தற்காலிகமாக குடியேறி வருகின்றனர். இந்த நிலையில் இதன் மூலம் கடந்த ஆண்டுகளில் மக்கள் தொகை அதிகரித்து வீட்டு வசதி மற்றும் மற்ற சேவைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உருவாகும் என்ற நோக்கத்தில் அந்த திட்டத்தில் திருத்தம் செய்து குடிபெயர்வோரை தடுக்கும் முடிவை அரசு எடுத்துள்ளது. இதை தவிர்த்து நிரந்தர குடியுரிமை பெற்று வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையையும் குறிக்க கனடா அரசு திட்டமிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.